Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான வெரைட்டி ரைஸ் தான். அது என்ன அப்படின்னா வெங்காயம் இலுப்பை கார சாதம் தான். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பருப்பையும் லைட்டாக பொன்னிறமாக மாறுற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுக்கலாம். லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், 1 டீஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்ததுக்கப்புறம் வாசனைக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு ஜாதிபத்திரி 2 சேர்த்துக்கலாம். லவங்கம் அதாவது கிராம்பு 4 சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசிப்பூ, அடுத்ததாக கல்பாசி. இந்த கல்பாசி தாங்க செம்மையாக வாசனை கொடுக்கும், இதை ஆட் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்ததாக லவங்கப்பட்டை 1 சேர்த்துட்டு பிரியாணி இலை 1 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 3 சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் 5 காஞ்ச மிளகாவை காம்பு கிள்ளி ஆட் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் இலுப்பு கார சாதத்துக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலான மசாலா பொடி தான் இப்போது ரெடி பண்ண போகிறோம். ஸ்பெஷல் மசாலா பொடிக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நம்ம இப்போ கடாயில் சேர்த்தாச்சு. இதெல்லாம் இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக தான் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நாங்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் இந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துண்டுகளும் லைட்டாக கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துட்டு இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்சர் ஜாரில் மாற்றிடலாம். 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி எதுவுமே விடாமல் இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ தனியாக வச்சிடலாம். அடுத்தது அதே கடாயில் 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இங்கே கடலெண்ணெய் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு கடுகு, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சு வர வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை காம்பு கிள்ளிட்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போய் நல்லா கண்ணாடி கலருக்கு மாற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் வதக்கினீங்கனாலே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறமா 3 நீல கலர் கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். சப்போஸ் நீல கலருக்கு பதிலாக பச்சை கலர் கத்திரிக்காய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த ரெண்டுத்தில் மட்டும்தான் விதைகள் வந்து கம்மியாக இருக்கும். இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி கட்டங்கட்டமாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த வெரைட்டி ரைஸுக்கு தேவையான மசாலா பொடி, அந்த பொடியிலிருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அடுத்ததாக உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எப்போவுமே மசாலா பொடிகள்லாம் நம்ம சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் மசாலா பொடி கருகாமல் நல்லா வதங்கி வரும். அடுத்ததாக தண்ணியில் ஊற வச்ச ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி அந்த புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிடலாம். புளிக்கரைசலை சேர்த்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் வேகிறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கப் அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம்.
5 நிமிடங்களுக்கு பிறகு.
5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ரெடி ஆகிருக்கும். மூடியை திறக்கும் போதே வாசனை செமையாக வர ஆரம்பிச்சிரும். இதை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு தேவையான சாதத்தை இதோட போட்டு கிளறி விட்டுற வேண்டியதான். மேக்ஸிமம் 2 கப் அளவு சாதம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சாதத்தை வடித்த உடனே அப்படியே சூட்டோடு இதோட போட்டு கிளறக்கூடாது. சோறை வடித்து சூட்டோடு இதில் எடுத்து போட்டு நம்ம வதக்கணும்னா சோறு இன்னும் கொஞ்சம் உடஞ்சி போய் சாதம் கொல கொலன்னு ஆயிரும். அதனால் சாதத்தை வடிச்சிட்டு நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு பிரியாணி மாதிரி நல்ல வாசனையோட உதிர உதிர சாதம் சூப்பராக இருக்கும். கடைசியாக இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் டேஸ்ட் ஏற்றுறதுக்காக 1 டீஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்திங்கன்னா வெங்காயம் இலுப்பை கார சாதம் செமையாக ரெடி ஆயிரும். இதுக்கு என்ன சைடிஷ் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயிரில் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சம்பல் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், செமையாக தான் இருக்கும். இந்த சாதத்தை அப்படியே சைடிஷ் இல்லாமல் கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வேர்க்கடலை, கத்திரிக்காய், வெங்காயம் எல்லாம் கலந்துருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்டா கூட செமையாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வெங்காயம் இலுப்பை கார சாதத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வெரைட்டி ரைஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த சாதத்தை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.